Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
சர்வதேச ரோட்டரி சங்கம் மூன்று இரண்டு பூஜ்ஜியம் ஒன்று ஆளுநராக பதவியேற்க உள்ள மூத்த வழக்கறிஞர் சுந்தர வடிவேலுக்கு அகில இந்திய மக்கள் உரிமைகள் மற்றும் சட்ட விழிப்புணர்வு கழகத்தின் நிறுவன தலைவர் ஆர் கே குமார் நேரில் வாழ்த்து. சர்வதேச ரோட்டரி சங்கம் மூன்று இரண்டு பூஜ்ஜியம் ஒன்று ஆளுநராக பதவியேற்க உள்ள மூத்த வழக்கறிஞர் சுந்தர வடிவேல் அவர்களை கோவை பந்தய சாலையில் அமைந்துள்ள அவரது அலுவலகத்தில் அகில இந்திய மக்கள் உரிமைகள் மற்றும் சட்ட விழிப்புணர்வு கழகத்தின் நிறுவன தலைவர் ஆர் கே குமார் மற்றும் முக்கிய நிர்வாகிகள் நேரில் சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். ஜூலை ஒன்றாம் தேதி சர்வதேச ரோட்டரி சங்கம் மூன்று இரண்டு பூஜ்ஜியம் ஒன்று ஆளுநராக பதவியேற்க உள்ள மூத்த வழக்கறிஞர் சுந்தர வடிவேல் அவர்கள் பதவியேற்க உள்ளார். இவர் அகில இந்திய மக்கள் உரிமைகள் மற்றும் சட்ட விழிப்புணர்வு கழகத்தின் கௌரவ ஆலோசகராக இருந்து இவ்வேகத்தின் கௌரவ தலைவர் மாண்புமிகு முன்னாள் நீதியரசர் கற்பக விநாயகம் அவர்களின் வழிகாட்டுதல் படி அகில இந்திய மக்கள் உரிமைகள் மற்றும் சட்ட விழிப்புணர்வு கழகத்தின் சார்பில் தமிழகம் முழுவதும் நலிவடைந்த மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் விதமாக பல்வேறு நலத்திட்ட உதவிகள் மற்றும் இலவச சட்ட ஆலோசனைகளை வழங்கி வருகிறார். அரசு பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளின் கல்வி உதவித்தொகை மற்றும் கல்வி உபகரணங்கள் வழங்கி வருகின்றார். மேலும் பெண் குழந்தைகள் பெண்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக அச்சம் தவிர என்ற தேசிய விருது பெற்ற குறும்படத்தை தயாரித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் பந்தய சாலையில் உள்ள மூத்த வழக்கறிஞர் சுந்தர வடிவேலு அவர்களது அலுவலகத்தில் அகில இந்திய மக்கள் உரிமைகள் மற்றும் சட்ட விழிப்புணர்வு கழகத்தின் நிறுவன தலைவர் ஆர் கே குமார், பொதுச் செயலாளர் வி ஹெச் சுப்பிரமணியம், மாநில மகளிரணி தலைவி தேசிய ஒருங்கிணைப்பாளர் லதா அர்ஜுனன், மாநில தலைவர் ரமேஷ், மாநில செயலாளர் சந்தீப் ஆரோக்கியராஜ், துணைத் தலைவர் செந்தில் ஆகியோர் பூங்கொத்து கொடுத்து பொன்னாடை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். அப்போது பேசிய மூத்த வழக்கறிஞர், ரோட்டரி கிளப் ஆளுநர் சுந்தர வடிவேலு மக்கள் சட்ட விழிப்புணர்வு கழகத்துடன் இணைந்து ரோட்டரி கிளப் இணைத்து மக்களுடன் தேவையான சட்ட விழிப்புணர்வு மற்றும் பல்வேறு உதவிகளை செய்ய உள்ளதாக தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு பழமொழி இருக்கு, வரப்புயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோன் உயரும், கோன் உயர்ந்தால் செங்கோல் உயரும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நம்ம மதிப்பிற்குரிய சுந்தரவடிவேல் சாருடைய வாழ்க்கையும் அப்படித்தான் இருக்கு. விளையும் பயிர் முளையிலே தெரியும்னு சொல்லுவாங்க. அவர் சின்ன வயசுல இருந்தே ஒரு ஆளுமை மிகுந்த ஒரு மனிதர். நாங்க அவர் ஸ்கூல் காலத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கோம். ஒரு ஒரு ஸ்டெப்பா ஒரு ஒரு ஸ்டெப்பா படிப்படியாக சொந்த முயற்சியினால் யாருடைய சப்போர்ட்டும் இல்லாம உயர்ந்து இன்னைக்கு ரோட்டரியோட கவர்னர், மிக உயர்ந்த பதவி, இதுக்கு மேல இல்லை, அந்த அளவுக்கு வளர்ந்திருக்காருன்னா அவருடைய விடாமுயற்சியும் அவருடைய இன்வால்மெண்ட், ஒரு ஒரு வேலையிலையும் இன்வால்மெண்ட்டும் அவரை இந்த அளவுக்கு உயர்த்தி இருக்கு. நம்ம குமார் சார் அவர் அவரை ரெக்கக்னைஸ் பண்ணி அவரை நம்ம அமைப்புல கொண்டு வந்து நம்ம கூட இணைச்சிருக்காரு. இந்த நிகழ்வில் அவரை நமது அமைப்பின் சார்பாக வாழ்த்தி மேலும் மேலும் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் அவருடைய உடல்நலம் திடகாத்திரமாக இருக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து வாழ்த்தி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
All India People Legal Rights and Awareness Association சார்பில் என்னுடைய நண்பர்கள், என்னுடைய ரொம்ப ரொம்ப பிரியப்பட்டு செய்யக்கூடிய இந்த ஹியூமன் ரைட்ஸ் செல் சம்பந்தப்பட்டவர்கள் வந்து என்னுடைய ரோட்டரி கவர்னர்ஷிப்பை நான் எடுக்கிறதுக்கு முன்னால் வந்து என்னை வாழ்த்துக்கள் சொல்லி என்னை பெருமைப்படுத்துவதற்கு மிகவும் நன்றி நான் இந்த சமயத்திலே இந்த தருணத்திலே கூறிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். ரோட்டரியும் ஹியூமன் ரைட்ஸ் அசோசியேஷனும் இணைந்து செயல்படுவதற்காக வேண்டிய சாத்தியக்கூறுகள் அதிகமாக இப்பொழுது தென்படுகிறது. எங்கெல்லாம் வந்துட்டு ஹியூமன் ரைட்ஸ் இல்லையோ, எந்த இடத்துல எல்லாத்துலயும் பெரிய பெரிய நாடுகளிடையே போர்களும் பிரச்சனைகளும் இருக்கிறதோ அந்த இடத்துல ஹியூமன் ரைட்ஸ் அசோசியேஷனும் ரோட்டரியும் செயல்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய குறிக்கோள். ரோட்டரி வந்துட்டு உலகளாவிய ஒரு சமுதாய பணியை ஏற்றுக்கொண்ட ஒரு ஆர்கனைசேஷன். அது மட்டும் அல்ல, பீஸ், அதாவது உலக அமைதி அப்படின்ற அந்த ஒரு இலக்கை நோக்கி பயணம் செய்ய வேண்டும். ரோட்டரி ஆர்கனைசேஷன் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நாடுகளிலுமே இருக்கிறது. அத்துணை நாடுகளில் உள்ளவர்களும் இந்த ரோட்டரி அமைப்பினுடன் சேர்ந்து ஹியூமன் ரைட்ஸை நல்ல முறையிலே எடுத்துரைத்து அதை நிலைநாட்ட வேண்டும், உலக சமாதானத்திற்கும் பாடுபட வேண்டும் என்பதுதான் என்னுடைய குறிக்கோள். இதை நாம் நாங்கள் இணைந்து உங்களுடன் செயல்படுவோம் என்று உங்களுக்கு கூறிக்கொள்ள நான் ஆசை.